இது உங்கள் Therinchuko வலையொலி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கிழக்கு சீன கடல்ல இருக்க ஒரு முக்கியமான தீவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த தீவு தான் தைவான் தீவு. இது சீனா, ஜப்பான், தென்கொரியா இந்த மூன்று நாடுகளுக்கும் நடுவில் கடல்ல மையத்தில் இருக்குது. அதனாலவே இது பூகோள முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. எல்லா நாடுகளும் இந்த இடத்துல அதிகாரம் செலுத்தினாக்க அங்கே போர்க்கப்பலையும் ஆயுதங்களையும் வச்சுக்கிட்டு பல பகுதிகளுக்கு அனுப்பலாங்கிறது ஒரு அவங்க முக்கியமான முன்முடிவாக இருக்குது. அதனாலேயே இந்த தைவான் எல்லா வல்லரசுகளின் கண்கள்லையும் பட்டுக்கிட்டே இருக்குது. சீனா இந்த தைவான் மேலே ஒரு ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த ஆதிக்கத்தை முறியடிக்க அமெரிக்காவும் பிரிட்டனும் போராடிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட தைவான் உலகத்தில் பயன்படுத்தப்படுற மிகச்சிறிய சிப்பான மைக்ரோ சிப், அதில் தயாரிப்பில் உலகத்திலேயே 70% மைக்ரோ சிப்ஸை அவங்க மட்டுமே தயாரிக்கிறாங்க. அந்த மைக்ரோ சிப்ஸை நம்பி தான் அமெரிக்காவோட பெரிய நிறுவனங்களான ஆப்பிள், என்விடியா, AMD போன்ற நிறுவனங்கள் இருக்குது. அமெரிக்காவுக்கு இந்த மைக்ரோ சிப்ஸ் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மிக மிக குறைவு. அவங்க எல்லாமே தைவானை நம்பி தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான தீவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய பகுதியில் பிலிப்பைன்ஸ் கடலுக்கு பக்கத்தில் தென் கிழக்கு சீன பகுதியில் அமைஞ்சிருக்கிற முக்கியமான தீவு தான் தைவான் தீவு. இது கிட்டத்தட்ட 3600 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது. இது இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவுக்கு சமம். இன்னைக்கு இந்த குட்டி தைவான் தீவு உலகத்தில் இருக்கிற பெரிய பொருளாதார நாடுகளில் முதல் 25 நாடுகளில் இதுவும் ஒன்றா இருக்குது. அந்த அந்த இதில் நம்ம இந்தியா கிடையவே கிடையாது. முதல் 100ல கூட இந்தியா வராது. இவங்களோட உள்நாட்டு உற்பத்தி சுமார் 800 பில்லியன் அமெரிக்க டாலர். 1 பில்லியன்னா 10 கோடி அப்படின்னா 800 பில்லியன்னா எவ்வளோன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. தைவான் அதிகபட்சமாக ஏற்றுமதி சார்ந்த நாடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு காலத்தில் விவசாய நாடாக இருந்தாலும் இன்னைக்கு தொழில்துறை உற்பத்தியில மேம்பட்டு விளங்கி ஏற்றுமதியை முக்கியமான பொருளாதாரமாக வச்சிருக்குது. அதில் முக்கியமாக இந்த மைக்ரோ சிப்ஸ் அப்படிங்கிறது அதை தயாரிக்கிறது மிக கடினமான பணி. அதற்கான தொழிற்சாலைகளை அதிகமாகவே வச்சுருக்காங்க. அந்த சிப் தயாரிக்கிறதுக்கு சிறு தூசிக்கொடிகள் கூட இல்லாத ஒரு மிகப்பெரிய தொழில் கூட வேணும். நிறைய வந்து தொழில்நுட்ப சவால்கள்லாம் நிறைந்திருக்க அந்த தொழிலில் கிட்டத்தட்ட 70% உலக உற்பத்தியை இவங்க தான் கையில் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆளுக்கு $30,000 வருட வருமானமாக சம்பாதிக்கிறாங்க. இது மிகப்பெரிய பொருளாதார நாடுகளை விட மிக மிக அதிகம். இந்த நாடு சிறிய பரப்பளவு கொண்ட நாடாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக மிக மிக உயர்ந்த இடத்துல உலகத்திலேயே விளங்கிக்கிட்டு இருக்குது. பல உலக சக்திகளான சீனா, அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு மத்தியில இந்த குட்டி தீவு ஏன் இவ்வளவு முக்கியத்துவமா இருக்கு? அதுக்கான காரணம் என்ன? தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. ஒரு காலத்துல பசுமையான மலைகளும் அமைதியான கடலும் இருந்த ஒரு சிறிய தீவு தான் தைவான். இங்கே மீனவர்களும் விவசாயிகளும் அமைதியான முறையில் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டங்கள்ல இந்த தீவை யாரோட கவனத்துக்குமே வரல. ஆனா 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல உலகம் நிறைய மாறிக்கிட்டே வந்துச்சு. பல வர்த்தகத்துறையும் பல நாடுகளுக்கு இடையான வர்த்தகங்களும் அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சு. சீனா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு நடுவே வர்த்தக கப்பல்கள் போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். அந்த போயிட்டு வந்துகிட்டு இருக்க இடத்துல நடுவுல இந்த தைவான் தீவு இருக்கிறதுனால எல்லா கப்பல்களும் அங்கே தைவான்ல தங்கி அதை வந்து பழுது பார்க்க நீக்கிறதும், உணவு வந்து அதிகமாக சேகரிக்கிறதும், இது போன்ற செயல்கள் எல்லாம் எல்லா கப்பல் மூலமே தைவான்ல செஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால தைவான் ரொம்ப முக்கியமான இடமா மாறுனுச்சு. 1950களில் கொரியாவில் போர் நடந்தப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் முக்கிய பங்கு வகிச்சு அமெரிக்கா தென்கொரியாவோட பகுதியில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போதான் பார்த்தாங்க, இது முக்கியமான தீவு, நாடுகளுக்கு நடுவில் இருக்கு, அங்கே கப்பலை நிறுத்தணும்னா பல பாதுகாப்பு பொருட்களையும் இராணுவ பொருட்களையும் அங்கே வச்சுக்கலாம், போக்குவரத்துக்கு நல்லா இருக்கும்னு அமெரிக்கா நல்லாவே யோசிச்சாங்க. இந்த தீவை இழந்தோம்னா ஆசியாவில் உள்ள ஆதிக்கத்தையே நம்ம இழந்துருவோம் அப்படின்னு இந்த தீவு மேலே ஒரு கண்ணை வச்சாங்க. இந்த உலக சக்திகள் தைவான் மேலே ஒரு முக்கியமான கண்ணை வச்சு அது மேலே ஆதிக்கம் செலுத்த முயன்றுக்கிட்டே இருந்தாங்க. இது அப்படியே இருக்கட்டும், அங்கே தைவானை யார் யார் இது வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க, அது எப்படி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு வந்துச்சு, அது எப்படி சீனாவின் பிடிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். பல ஆயிரம் ஆண்டுகளா தைவான்ல பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க இயற்கையோடு ஒன்றியும் மீன் பிடித்தும் விவசாயம் செய்தும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. 16ஆம் நூற்றாண்டு கடல்ல போர்ச்சுகீசியர்கள் அந்த பக்கம் பயணிச்சுக்கிட்டு இருந்தப்போ அந்த தைவான் தீவுல இறங்கி அங்கே குடியேற ஆரம்பிச்சாங்க. அந்த தீவுக்கு இல்ஹா ஃபார்மோசான்னு பெயரிட்டாங்க. இதுக்கு அழகிய தீவுன்னு அர்த்தம். தைவானோட தெற்கு பகுதியில போர்ச்சுகீசியர்கள் வந்து பிடிச்சி கோட்டை கட்டி ஆண்டாங்க. அதே மாதிரி வடக்கு பகுதியில் 1624ல டச்சு வணிகர்கள் வந்து அங்கே அவங்க கோட்டை கட்டி ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து போர்ச்சுகீசியர்கள், இன்னொரு பக்கம் டச்சுக்காரர்கள் தைவான் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ 1962 வாக்குல சிங் மிங் அப்படிங்கிற அரசர் சீனாவை ஆண்டுகிட்டு இருந்தார். அவர்கள் ஆதரித்த கோக்சிங்காங்கிறவர் டச்சுகளையும் போர்ச்சுகீசியர்களையும் விரட்டி தைவானை கைப்பற்றி சீனாவோட ஆளுகைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ அது சீனாவோட கட்டுப்பாட்டில் இருந்தாலும் சீனாவில் ஆண்டுகிட்டு இருக்க அரசாங்கம் இருக்கிற இடத்துக்கும் இந்த தைவான் தீவுக்கும் மிக நீண்ட தொடர்பு இருந்ததுனால அவர்களோட கவனத்தை அந்த காலத்துல பெறாமையே இருந்துச்சு தைவான் தீவு. இப்படி பல அரசர்களும் அரசாட்சிகளும் அங்கங்க நடந்துகிட்டு இருந்தாலும் தைவான் தன்னுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. மக்களும் நல்லாவே வாழ்ந்தாங்க. 1894 வாக்கில் சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் மிகப்பெரிய போர் நடந்துச்சு. அப்போ சீனா ஜப்பான்கிட்ட தோத்தே போயிடுச்சு. 1895 சீனா தோற்றதுனால சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு தைவான் ஜப்பான் பக்கம் போயிடுச்சு. சீனா அதனோட உரிமையை ஜப்பானுக்கு விட்டு கொடுத்துருச்சு. இது சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில சிமனோ சைக்கிங்கிற ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க 1895. இந்த ஒப்பந்தம் தான் தைவானை ஜப்பானுக்கு எழுதி கொடுத்துச்சு. ஜப்பானின் ஆளுகைக்கு தைவான் வந்த உடனேயே அங்கே ஜப்பான் மொழியை நிலைநிறுத்தினாங்க. எல்லா மக்களும் ஜப்பான் மொழி பேசணுங்கிற உத்தரவும் வந்துச்சு. ஜப்பான் முதல் முறையாக ஆட்சி செஞ்சு வெளிநாட்டை பிடிச்சி ஆள்ற முதல் நாடு தைவான் நாடு. அதனாலேயே அங்கே நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டினாங்க, தொழில் வளர்ச்சி பண்ணாங்க, சாலைகள் அமைச்சாங்க, ரயில்களும் நிறையா விட்டாங்க ஜப்பானியர்கள். 1895 முதல் 45 வரைக்கும் 50 ஆண்டுகள் ஜப்பான் ஆட்சி நீடிச்சிச்சு. ஒரு மாதிரி அதிகமான கட்டுப்பாடும் மக்கள் மேலே இருந்துச்சு. இருந்தாலும் தொடர்ந்து வளர்ச்சியும் இருந்துகிட்டே இருந்துச்சு. 1945 இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு. அப்போ ஜப்பான் வந்து தோற்கடிக்கப்பட்டுச்சு. தோற்கடித்த முக்கிய நாடுகள் பிரிட்டனும் பின்னணியில இருந்த அமெரிக்காவும். அப்புறம் அந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்த உடனே எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டு பகிர்வுக்கு முன் வந்தாங்க. எந்தெந்த பகுதிகள் யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த காலகட்டத்தில் இதை சீனாவுக்கு விட்டு தர பிரிட்டனும் அமெரிக்காவும் முடிவு செஞ்சாங்க. அப்போதுலேருந்து கிட்டத்தட்ட 1945 இந்த தைவான் தீவு சீனாவோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. அதே நேரத்தில் சீனாவில் உள்நாட்டு போர் மிக அதிகமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த உள்நாட்டு போரில் மாவோ சேதாங்கிற கம்யூனிஸ்டுகள் வெற்றி பெற்றாங்க. அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு சீனா மொத்தமுமே வந்துச்சு. அப்போது அதுக்கு முன்னால் ரிபப்ளிக் ஆஃப் சீனா அப்படிங்கிற ஒரு கட்சி தான் சீனாவை ஆண்டுகிட்டு இருந்துச்சு. அதோட தலைவர் சியாங் காய் ஷேக் தைவானுக்கு தப்பி வந்து ரிபப்ளிக் ஆஃப் சைனா அரசை அமைச்சாரு. இந்த காலகட்டத்தில் ரிபப்ளிக் ஆஃப் சைனா சைனாவோட முக்கியமான நிலத்தை இழந்துருச்சு. அங்கே கம்யூனிஸ்டுகள் வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்க தப்பிச்சு வந்து தைவானை பிடிச்சிக்கிட்டு அந்த தைவானை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க 1949. அதனால சீனா இன்னைக்கு வரைக்கும் இது தைவான் எங்களோட சொத்து அப்படின்னு உரிமை கொண்டாடிக்கிட்டே இருக்கு. ஆனால் தைவான் மக்களோ தங்களுக்குன்னு ஒரு பண்பாட்டையும் மொழியையும் பொருளாதாரத்தையும் உருவாக்கி தனி நாடா உரிமையோடு ஆண்டுகிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகளும் இதை தனி நாடா அங்கீகரித்து ஏற்றுமதி இறக்குமதி எல்லா வணிகமும் செய்துக்கிட்டு இருக்காங்க. சீனா தைவானை என்னதான் உரிமை கொண்டாடினாலும் அமெரிக்காவும் பிரிட்டனும் அதை கைவிடவே மாட்டாங்க. எப்போதுமே அவங்களோட பாதுகாப்பு எப்போதுமே தைவானுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் 1950ல தென்கொரிய போர் நடந்தப்போ ரஷ்யா ஒரு பக்கமும் அமெரிக்கா ஒரு பக்கமும் ஆதரவு அளிச்சாங்க. அமெரிக்காவுக்கு அப்போ தெரியும் இந்த தைவான் நாடு மிக முக்கியமான இடத்துல இருக்கு, எங்கும் கப்பல் போக்குவரத்துல மையமாக இருக்கிறதுனால அங்கே கப்பல் பழுது பார்ப்போம், உணவு சேகரிப்போம் செய்யலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தாங்க. அதனால வந்து தைவான் சீனாவுக்கு போகவே கூடாதுங்கிற முடிவில் உறுதியாக இருந்தாங்க. அந்த தென்கொரிய போர் நடந்த சமயத்தில் சீனாவும் ரஷ்யாவும் ஒரு பக்கம் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி தகவல் தெரிஞ்சால் உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். அமெரிக்கா ஒரு பக்கம் நின்றுச்சு. அப்போது தைவானுக்கு பக்கத்தில் அமெரிக்கர்கள் அவங்களோட போர்ப்படையை வச்சுருந்தாங்க. அதனாலேயே சீனாவால் அங்கே நெருங்க முடியலை, தைவான் பக்கத்தில் நெருங்க முடியலை. இப்படி கப்பலை தைவானுக்கு பக்கத்தில் நிறுத்திட்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் என்ன சொன்னாங்க, வர்த்தக கப்பல்கள் போக்குவரத்துக்கு இது பாதுகாப்பாக இருக்கட்டும், அதனாலேயே நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜிக் அம்பிகுட்டின்னு பேர். அப்படியும் இருக்காமல் இப்படியும் இருக்காமல் ஏதாவது ஒரு வழியில் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது. அதுதான் உலக வரைபடத்தில் இது தைவான் நாடு மிகச்சிறிய புள்ளி. ஆனால் உலக வர்த்தகத்தின் உயிர் மூச்சா இது இருக்குது. தைவான் தென்சீன கடலுக்கு அருகில் இருக்குது. அதனால உலகத்தில் உள்ள வர்த்தக கப்பல்களின் பெரும்பகுதி இந்த வழியாக தான் போகுது. எண்ணெய், உணவு, தொழில்நுட்ப பொருட்கள் எல்லாமே இந்த தைவான் கடல் வழிப்பகுதியை தான் பயன்படுத்தி போகுது. அதனாலேயே இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்குது. இதனாலேயே எல்லா உலக சக்திகளும் இந்த தைவான் நாட்டு மேல ஆதிக்கம் செலுத்த ரொம்பவும் முயற்சி எடுக்கிறாங்க. 1950களில் தைவான் ஒரு ஏழை விவசாய நாடாக இருந்துச்சு. மீன்பிடி தொழிலும் அவங்களுக்கு முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. அமெரிக்காவோட உதவி, கல்வி வளர்ச்சி, நிலச்சீரமைப்பு இது எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்துனுச்சு. 1970களில் இந்த மக்கள் நல்ல கல்வி கற்று உயர்ந்த இடத்துல இருந்தாங்க. சரியான காலகட்டத்தில் இவங்க எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் துறையிலேயே இறங்கி செல்வம் கொழிக்க ஆரம்பித்தாங்க 1970களில். அந்த காலகட்டங்கள்லையும் சரி இன்றுமே சரி நாம் இந்த எந்த துறையிலையுமே முன்னேறலை. இன்னைக்கு தைவான் உலகத்திலேயே பெரிய பொருளாதார சக்தியா முதல் 25 இடத்துல இருக்குது. இதன் டாலருக்குன்னு தனி மதிப்பும் இருக்குது. தைவான்ல 1987 மோரிஸ் சாங்கிற ஒரு விஞ்ஞானி இருந்தாரு. அந்த விஞ்ஞானி TSMC அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கினாரு. இந்த நிறுவனத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, மைக்ரோ சிப்ஸ்ங்கிற மிக மிக சிறிய சிப்களை தயாரிக்கக்கூடியதுதான் இதோட நோக்கம். அமெரிக்காவில் மைக்ரோ சிப்ஸ் டிசைன் பண்ணி இவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இவங்க அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி சிப்புகளை லட்சக்கணக்கான சிப்களை குறுகிய காலத்தில் இது தயாரிக்க செய்வாங்க. இதுதான் அவங்களோட மிக முக்கியமான பலம். ஆப்பிள், என்விடியா, AMD போன்ற மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனங்களும் தங்களுடைய சிப்புகளை டிசைன் செஞ்சு இவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இவங்க வந்து இது உற்பத்தி துறையில மேம்பட்டு இருக்கிறதுனால குறுகிய காலத்துல செலவு குறைவா சிப்புகளை அடிச்சு பிரிண்ட் போட்டு தள்ளிடுவாங்க.
அதனாலேயே இவங்கெல்லாம் வந்து இவங்கள நம்பி இருக்காங்க. வேற நாடுகளுக்கு இந்த சக்தி கிடையாது. அதனாலேயே வந்து தைவானோட வளர்ச்சி மேன்மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கு. இந்த சிறிய சிப்பு தைவானை உலகத்துல பெரும் சக்தியா மாத்திக்கிட்டு இருக்குது. 1949லேருந்து 1996 வரைக்குமே தைவான்ல மார்ஷல் லா இருந்துச்சு. இந்த மார்ஷல் லாங்கிறது ஒரு இராணுவ ஆட்சி தான் மார்ஷல் லான்னு அழைக்கப்படுது. இவங்களோட ஆட்சியில மக்கள் எதையுமே வந்து சுதந்திரமா பேச முடியாது, சுதந்திரமா நடமாட முடியாது. அவர் ரொம்ப கட்டுப்பாடான இதுல இருந்தாங்க மக்கள். இதுக்கு பிறகு 1996ல taiwan தனது முதல் நேரடி ஜனாதிபதி தேர்தல் நடத்தி தனக்குன்னு ஒரு தலைமையை மக்களே உருவாக்குனாங்க. taiwan மக்கள் மேந்தரின், ஹக்கா, தைவானீஸ் மொழிகளை பேசுறாங்க. பழங்குடி மக்களும் இன்னமும் வாழ்றாங்க. சீனாவோட கலாச்சாரம், ஜப்பானின் தாக்கம், மேற்கத்திய கலாச்சாரம் இது எல்லாம் கலந்து ஒரு புது சமூகமா உருவாக ஆரம்பிச்சிருக்காங்க taiwan மக்கள். இங்க உள்ள மக்களாட்சியும் கல்வியும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் இன்னைக்கு தைவானியர்களோட முக்கிய அடையாளமா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மைக்ரோசிப் தயாரிக்கும் உற்பத்தியில taiwan கிட்டத்தட்ட உலகத்திலே 70% தன் கையில வச்சிருக்கு. சீனா 9% வச்சிருக்கு. கிட்டத்தட்ட 80% வந்து சீனா கிட்டையும் taiwan கிட்ட மட்டுமே இருக்கு. வெறும் 20% தான் மற்ற எல்லா நாடுகளுக்கிட்டையும் இருக்கு. மற்ற எல்லா நாடுகளும் 190 நாடுகளுக்கு மேல உலகத்துல இருக்கு. அதனால சீனா வந்து எப்போதுமே தைவானை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம்னா மொத்த மைக்ரோசிப் உற்பத்தியும் சீனா கிட்ட போயிடும். 80% உற்பத்தி சீனா கிட்டேயே இருக்கும். அதனால தைவானை எப்போதும் நம்ம கைக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சீனா காத்துக்கிட்டே இருக்குது. இது அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவோட மிகப்பெரிய கம்பெனிகளான ஆப்பிள் போன்ற கம்பெனிகளுக்கும் இது மிகப்பெரிய சவாலாக இருக்கு. அவங்க வந்து தொழிற்சாலைகளை மூடினாலோ ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தினாலோ போர் வந்தால் தங்களோட தயாரிப்பை நிறுத்தினாலோ இவங்க எல்லாம் முற்றிலும் பாதிக்கப்படுவாங்க. அதனாலேயே அமெரிக்கா ஒரு தனி கூட்டணி அமைச்சு பல உலக நாடுகளை அந்த மைக்ரோசிப் உற்பத்திக்கு உறுதுணையாக இருப்போம்னு சொல்லி அவங்களெல்லாம் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காக்குள்ளேயும் மைக்ரோசிப் உற்பத்தியை செய்யறதுக்கு முன்முனைப்பு காட்டி வர்றாங்க. இன்னைக்கு இந்த தைவானை பற்றி பல தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததாகவும் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பல தகவல்கள் வேணும்னா உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாம உங்களோட கருத்தையும் தவறாமல் சொல்லுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.